மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக போதை விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையம் மற்றும் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை போக்குவரத்து காவல் துணை ஆணையர் வனிதா மற்றும் பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையத்தின் நிறுவனர் டாக்டர் சரவணன், மாவட்ட மனநல மருத்துவர் சந்தோஷ்ராஜ், ரெட் கிராஸ் முன்னாள் தலைவர் ஜோஷ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இப்பேரணியில் 2000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ, மாணவிகள் பேரணியாக சென்று போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பதாகைகளை ஏந்தி சென்றனர். இப்பேரணி காந்தி அருங்காட்சியகத்தில் இருந்து தொடங்கி ரேஸ்கோர்ஸ் மைதானம் வரை சென்றது. அங்கு போதைக்கு எதிரான உறுதிமொழியை மாணவ மாணவிகள் எடுத்துக் கொண்டனர்.
உலக போதை எதிர்ப்பு தினம் நாளா தொடர்ந்து 15 வருடங்களா காந்தி மியூசியத்திலிருந்து நம்மளுடைய ரேஸ்கோர்ஸ் கிரவுண்ட் வரைக்கும் ஹியூமன் ராலி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த வருடமும் காந்தி மியூசியத்தில் ஆரம்பித்து இங்கே ரேஸ்கோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கோம். சத்திய பிரமாணம் எடுத்துட்டு, போதை ஒழிப்பு சம்பந்தமாக சத்திய பிரமாணம் எடுத்துட்டு மாணவர்கள் ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துல இருந்து கிட்டத்தட்ட 2000 மாணவர்கள் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க. எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெட் கிராஸ், செஞ்சிலுவை சங்கம் மற்றும் சிஇஓ ஸ்கூல், அமெரிக்கன் காலேஜ் மற்றும் ஒரு சில ஸ்கூல்லாம் வந்து எங்களோட கலந்து பண்ணுறாங்க. Psychiatrist doctor, NIP, NCB, collector ஆஃபீஸில் இருந்து பண்ணியிருக்கோம். அது போக வந்து கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த போதை ஒழிப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். First drink does the damage, முதல் குடிபோதை முற்றிலும் மோசம் செய்யும். The progressive disease, alcohol is the progressive disease, வளரும் தன்மையுடைய ஒரு நோய் இது. இந்த நோயை வந்து எந்த மாதிரி இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் பீஸ் சிகிச்சை மையம் சார்பாக தொடர்ந்து சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்ககிட்டயும் ஒரு 200 இது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நோயாளிகள் நார்காட்டிக் அடிக்ட்ஸ், பல்பொருள் போதையில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மற்றும் நிறைய இருக்கிறாங்க. தொடர்ந்து இது சம்பந்தமாக பண்ணிக்கிட்டு வந்து போதை மேலே வந்து போதுமான அளவு விழிப்புணர்வு போய் சேரலை. இந்த விழிப்புணர்வு போய் சேர்ந்தாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க உணர்றது கிடையாது. இது வந்து இதுக்கு போதுமான அவேக்னிங், விழிப்பு கிடையாது அவங்க கிட்ட. அதனால வந்து இதுல நிறைய மாட்டிக்கிறாங்க. இதுல வந்து மாட்டுறது வந்து எவ்வளவு ஒரு கடினமான ஒன்றோ, அதை விட இதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கடினமான ஒன்று. இதுல இருந்து சாதாரணமா வெளியே வர முடியாது. இதுக்கு தான் நாங்கள் தொடர்ந்து வந்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ அப்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபாலோ அப் மூலியமாக தான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெல்ல வெளியே வர முடியும்.
மதுரை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
மதுரை மாவட்டத்தில் இன்னைக்கு என்கிட்ட வந்து 200 பெட் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாடு அளவில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 200 பேஷண்ட்ஸ் உள்ள இருக்கிறாங்க. இதுல சரியாகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அந்த சரியாகக்கூடிய நபர்கள் வந்து ஃபாலோ அப் இருந்தால் தான் சரியாக முடியும். ஃபாலோ அப் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களால வந்து சரியாக முடியாது. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. வெளியே போயிட்டு பின்தொடர்ந்து வரணும். ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட்டினுடைய ஒரு ஃபாலோ அப் இருக்கணும், இல்லை ஒரு சைக்காட்ரிக் கவுன்சிலர்ஸ்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும், அந்த ட்ரீட்மெண்ட் சென்டர்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும். அடுத்து வந்து நார்காட்டிக் அனானிமஸ் ஃபாலோ அப் இருக்கணும், ஆல்கஹாலிக் அனானிமஸ் ஃபாலோ அப் இருக்கணும். இந்த ஃபாலோ அப்ஸ்லாம் வந்து தொடர்ந்து இருந்தால் தான் அவங்களால வந்து இதை தக்க வைக்க முடியும். இதுல இருந்து தொடர்ந்து வந்து வெளியே வாழ முடியும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. அடுத்து
இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் முன்னாள் துணை அவைத் தலைவர். எந்த சமுதாய தீங்கையும் முளையிலே கிள்ளிப்பட வேண்டும். வளர விட்டோம்னா அதிலிருந்து விடுபடுவது கடினம். எந்த தீங்கு செயல்லையும் உள்ள விழுகிறது எளிது, மீட்சி என்பது ரொம்ப கடினமான ஒன்று. அதனால தடுக்கிறது தான் மிகச்சிறந்தது. அந்த வகையில தான் அதிகமாக விழக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள், தீங்கில் விழக்கூடிய வாய்ப்புள்ள அந்த இளம் பருவத்தினரை அந்த பருவத்திலே அவர்களை பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதற்காக தான் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் இவர்களை வைத்து இன்றைக்கு விழிப்புணர்வு ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்கள் நடிகர்களை போன்றவர்கள், இன்னும் பிரபலம் விளங்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் கைதாகின்ற நிலை ஏற்படுகின்ற போது இளைஞர் மனது என்ன ஆகுது, அவங்கள ஃபாலோவர்ஸ் அவங்களும் அந்த தவறான வழியில் போகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதனால சமுதாயத்தில் ஒரு நிலையான இடம் பெற்றவர்களை எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கை. நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.